கே.கே. நகர் கிருஷ்ணர் கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சென்னை கே.கே. நகரில் உள்ள ஸ்ரீ கோகுல கிருஷ்ணன் திருக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த கோவில் நிர்வாகிகள் மகா கணபதி ஹோமம், தீபாராதனை நிகழ்ச்சி, முதல் கால யாகசாலை பூஜை உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து யாத்திரதானம், கலசம் புறப்பாடு நடைபெற்று மூலவர் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு கலசாபிஷேகம், அலங்காரம் உள்ளிட்டவை நடைபெற்று தீபாராதனை காட்டி மகா கும்பாபிஷேகம் மிக எழுச்சியாக நடைபெற்றது.
உள்ளவர் சிறப்பாக நடந்ததற்கு இந்த கேகே நகர் மக்களும் நாங்கள் எல்லாம் கடமைப்பட்டுள்ளோம். 34 ரெண்டாவது கும்பாபிஷேகம் முன்னின்று செய்யக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இந்த பகுதியில் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். யாதவர்களுக்கு ஒரு முக்கியமான கோவில் இந்த கிருஷ்ணர் கோயில்.
3 வருடமாக மிக சீரும் சிறப்புமாக இந்த விழா குழு சார் 25 பேர் சேர்ந்து அண்ணன் தலைமையில் சீரும் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த விழா கிருஷ்ண ஜெயந்திக்கு கிட்டத்தட்ட ஒரு 30,000 பேர் கூடும் மாதிரி மிக சிறப்பாக நடத்தி கொண்டு இருக்கிறோம். போலீஸு இதெல்லாம் நல்லா எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக கும்பாசம் நடந்து முடிஞ்சது. எங்கள் விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மக்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் கலந்துருப்பாங்க. சீரும் சிறப்புமாக இது வந்து பக்தியான தெய்வம் சீரும் சிறப்புமாக நல்லபடியாக நடந்துருக்கு. எங்களுக்கு எல்லாரும் ஒத்துழைச்சதுக்கு இந்த விழாக்குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கலசத்தின் மேல் விழுந்த புனித நீரை தலையில் தெளித்துக் கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இரவு சுவாமி வீதி உலா காட்சியும் நடைபெற உள்ளது. மேலும் இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் 10,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மிக சிறப்பான முறையில் கோவில் நிர்வாகம் செய்திருந்தது. மேலும் மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ஆலயத்தின் முன்பு காவல்துறை அதிகாரிகள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட அனைத்து காவல்துறை அதிகாரிகளுக்கும் கோவில் நிர்வாகம் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர்.